வணக்கம், இது Crime Time. நான் பாலவேல் சக்கரவர்த்தி. சிவகாசியில் சாதி மாறி திருமணம் செய்த இளைஞரை காதல் மனைவியின் சகோதரர்கள் வெட்டி படுகொலை செய்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தங்கை மாற்று சாதி இளைஞரை திருமணம் செய்ததால் ஆணவ கொலை செய்ததாக கொலையாளிகள் பரபரப்பு வாக்குமூலம் கொடுத்துள்ளனர். கொடூர சம்பவத்தின் முழு விவரம் இதோ.
ஸ்ரீவில்லிபுத்தூர் இந்திரா நகரைச் சேர்ந்த இருபத்து ஆறு வயதான கார்த்திக் பாண்டியும் காதலித்து வந்துள்ளனர். தாயும் தந்தையும் இறந்த பின்பு கார்த்திக் பாண்டி தன்னுடைய பாட்டியுடன் வசித்து வந்திருக்கிறார். இந்த நிலையில் சிவகாசியைச் சேர்ந்த மாற்று சமூகத்தைச் சேர்ந்த நந்தினியை காதலித்து கடந்த எட்டு மாதங்களுக்கு முன்பு திருமணமும் செய்துள்ளார். நந்தினியின் பெற்றோர் மற்றும் சகோதரர்களின் கடுமையான எதிர்ப்பையும் மீறி இருவரும் திருமணம் செய்துள்ளனர். திருமணம் நடந்த கையோடு சிவகாசி மேற்கு பகுதி ஐயம்பட்டி கிராமத்தில் தனி வீடு எடுத்து இளம் தம்பதியினர் வசித்து வந்திருக்கின்றனர். சிவகாசியிலிருந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் செல்லும் சாலையில் தேவர்குளத்தில் கார்த்திக் பாண்டி வாகனங்கள் பழுது நீக்கும் மெக்கானிக் ஷாப் நடத்தி வந்திருக்கிறார். அவரது மனைவியான நந்தினி அதே பகுதியில் சாமியார் மடம் அருகே பிரபல சூப்பர் மார்க்கெட் நிறுவனத்தில் பணிபுரிந்து வந்திருக்கிறார். தங்கையை மாற்று சமூகத்தைச் சேர்ந்த கார்த்திக் பாண்டி காதலித்து திருமணம் செய்தது பிடிக்காமல் அவரது சகோதரர்கள் அதிருப்தியில் இருந்து வந்திருக்கின்றனர். இந்த நிலையில் புதன்கிழமை அன்று இரவில் தனது பணியை முடித்துவிட்டு மனைவி நந்தினியை அழைத்துச் செல்வதற்காக சூப்பர் மார்க்கெட் பகுதிக்கு சென்று தன்னுடைய வாகனத்தில் காத்திருந்திருக்கிறார் கார்த்திக். அப்போது நந்தினியின் சகோதரர்கள் பாலமுருகன், தனபாலன் மற்றும் இவர்களின் நண்பர் சிவா ஆகிய மூவரும் இருசக்கர வாகனத்தில் அங்கு வந்து அரிவாள், கத்தி உள்ளிட்ட ஆயுதங்களால் கார்த்திக் பாண்டியை வெட்டி இருக்கின்றனர். அவர்களிடமிருந்து சூப்பர் மார்க்கெட்டிற்குள் தப்பி ஓடியவரை மடக்கி பிடித்து மனைவி நந்தினியின் கண் முன்பாக வைத்தே மூவரும் சேர்ந்து சரமாரியாக வெட்டி இருக்கின்றனர். இந்த சம்பவத்தில் கார்த்திக் ரத்த வெள்ளத்தில் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் கார்த்திக் பாண்டியின் உடலை கைப்பற்றி உடற்கூராய்வுக்காக விருதுநகர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். கொலை நடந்த இடத்தை விருதுநகர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பெரோஸ்கான் அப்துல்லா, சிவகாசி டிஎஸ்பி சுப்பையா ஆகியோர் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். இதற்கிடையே கார்த்திக் பாண்டியை கொலை செய்துவிட்டு இருசக்கர வாகனத்தில் தப்பி ஓடிய மூவரும் ஸ்ரீவில்லிபுத்தூர் காவல் எல்லைக்கு உட்பட்ட மல்லி காவல் நிலையத்தில் சரணடைந்தனர். சரணடைந்த மூவரையும் போலீசார் திருத்தங்கல் காவல் நிலையத்திற்கு அழைத்து வந்து விசாரணை நடத்த பரபரப்பு வாக்குமூலம் அளித்துள்ளனர். எங்களின் தங்கை நந்தினி மாற்று சமூகத்தைச் சேர்ந்தவரை காதல் திருமணம் செய்ததால் ஊரில் எங்களுக்கு அவமானம் ஏற்பட்டு விட்டது. மாற்று சாதியை சேர்ந்தவர் என்பதால் மட்டுமே கார்த்திக் பாண்டியை ஆணவ கொலை செய்ததாக நந்தினியின் சகோதரர்கள் பரபரப்பு வாக்குமூலம் கொடுத்தனர். கார்த்திக் நந்தினி திருமணம் முடிந்து எட்டு மாதங்கள் கடந்த நிலையில் தங்கையை விட்டு பிரிந்து செல்லுமாறு கார்த்திக்கை அவர்கள் மிரட்டியும் வந்திருக்கின்றனர். ஆனால் கார்த்திக், என்னுடைய மனைவியை நான் பிரிந்து செல்ல மாட்டேன் என்று கூறியதால் நண்பர்கள் மூலம் அவர் செல்லும் இடங்களை நோட்டமிட்டு கொலை செய்திருப்பதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கார்த்திக்கை கொலை செய்ததற்காக நந்தினியின் சகோதரர்கள் தனபாலன், பாலமுருகன் மற்றும் இவர்களின் நண்பர் சிவா ஆகியோரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். மாற்று சமூகத்தைச் சேர்ந்த பெண்ணை திருமணம் செய்த இளைஞர் துடிதுடிக்க ஆணவ கொலை செய்யப்பட்ட சம்பவம் சிவகாசி பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த நிலையில் கார்த்திக் பாண்டியன் ஆணவ கொலை செய்யப்படவில்லை என்றும் காதலர்கள் இருவரும் ஒரே சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் எனவும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அறிக்கை வெளியிட்டுள்ளார். இது தொடர்பாக இது தொடர்பாக விருதுநகர் காவல்துறையினர் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர்.